Shri Krishna Govind Hare.
அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி ஏற்பாடுகள் மற்றும் கிருஷ்ணருக்கு செஞ்ச அலங்காரங்களை ஒரு vlog-ஆ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம சேனலுடைய ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். காலையிலேயே பூஜைக்கு தேவையான பூஜை பொருட்களை மார்க்கெட்டில் இருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இதுதான் புன்னை மரத்தின் கிளை. இது கிருஷ்ணருக்கு பின்னாடி வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் தோரணம்லாம் அலங்காரத்திற்காக. நம்ம வீட்டில் மூணு கண்ணன் இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கண்ணனை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். மூணு கண்ணனும் மூணு டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்பில் இருப்பாங்க. அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் இப்போது. அது மட்டும் இல்லாமல் மூணு கிருஷ்ணரும் மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு கிருஷ்ணரான இவர் ஒரு ராஜா எப்படி நிற்பாரோ அது போல் நின்றுருப்பார். இப்போது இந்த கிருஷ்ணருடைய ஃபேஸ் நம்ம ரிவீல் பண்ணிட்டோம். இந்த கிருஷ்ணர் எப்போவுமே ஒரு சைல்டிஷ் ஃபேஸோட ஒரு க்யூட்டான ஸ்மைலோட இருப்பார். இவரோட திருவடி தரிசனம். இவர்கிட்ட இருக்க ஒரு ஸ்பெஷலான விஷயமே இவரோட இரு கண்கள் தான். இவருடைய கண்கள் ஒரு மனிதனின் கண்களைப் போல உயிரோட்டத்துடன் இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் கிருஷ்ணரை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கிருஷ்ணர் நிற்கக்கூடிய ஸ்டைலில் இருப்பார். இவர் ஒரு சக்கரவர்த்தி போல தனக்கென தனி தோரணையில் அமர்ந்திருப்பார். இப்போ இந்த கிருஷ்ணருடைய ஃபேஸை ரிவீல் பண்ணலாம். நாம் ஃபஸ்ட்டு பார்த்த கண்ணன் போலவே இவரோட ஃபேஸும் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இவர்கிட்ட இருக்க ஒரு யூனிக்கான விஷயமே இவர் கையில் ஒரு தங்கத்தான பாத்திரத்தில் தனக்கு மிகவும் பிடித்த வெண்ணெயை வைத்து கொண்டு அமர்ந்திருப்பது தான். கிருஷ்ணருடைய அலங்காரத்தில் மிக முக்கியமான விஷயமே மயில் இறகு தான். இந்த கிருஷ்ணருடைய மயில் இறகை ரிமூவ் பண்ணி அட்டாச் பண்ணுறதை போல் இவருடைய சிலை அமைப்பு இருக்குது. இவர்கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப அழகான விஷயங்கள் என்னென்னு பார்த்தா, தாமரை இதழ்கள் போல் அழகாக இருக்கக்கூடிய இரு கண்கள் மற்றும் ஒரு சக்கரவர்த்தி போல் கம்பீரமாக அமர்ந்திருக்கும் அந்த ஸ்டைல் தான். இப்போ நம்ம தேர்ட் கிருஷ்ணனை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கிருஷ்ணர் ஸ்டாண்டிங் டைப்பில் இருப்பார். செகண்ட் கிருஷ்ணர் அமர்ந்த நிலையில் அழகாக இருக்கார். இவர் தவழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குட்டி கிருஷ்ணர். ஒரு பிறந்த குழந்தையோட கன்னங்கள் எப்படி பேபி பிங்க் கலரில் இருக்குமோ அதே போல் இவருடைய கன்னங்களும் இருக்குது. மூணு கிருஷ்ணரை நாம் இப்போ பார்த்தோம். இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கக்கூடிய கிருஷ்ணரை இன்னும் கொஞ்ச நேரத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். காலையில் வாங்கிட்டு வந்த மாவிலை மற்றும் தோரணத்தினால் வீட்டின் வாசலை அலங்கரிக்கிறோம்.
இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வீட்டுக்கு வந்த கிருஷ்ணரை இப்போ நம்ம மீட் பண்ணுறோம். இந்த கிருஷ்ணருடைய சிலை ரொம்பவே யூனிக் அண்ட் ஆன்டிக் டிசைனோட இருக்குது. இந்த கிருஷ்ணர் சிலையில் இருக்கக்கூடிய ரொம்பவே அழகான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி இருக்கக்கூடிய ஜடை தான். இந்த கிருஷ்ணருடைய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரவிவர்மா ஃபோட்டோஸில் இருக்கக்கூடிய கிருஷ்ணருடைய ஃபேஸ் போலவே இருக்குது. இந்த கிருஷ்ணர் கையில் லட்டு வச்சுக்கிட்டு ராஜகோபால சுவாமி போல அமர்ந்துள்ளார். இப்போது இந்த கிருஷ்ணரை எப்படி அலங்காரம் பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இவருக்கு க்ரீன் கலர் ட்ரெஸ் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த ட்ரெஸ்ஸை நாம் அவருக்கு போடலாம். இந்த கிருஷ்ணர் அமர்ந்து இருக்க போஸுக்கு ஏற்ற மாதிரியே அவரோட ட்ரெஸ்ஸும் அமைஞ்சிருக்கு. இந்த கிருஷ்ணருக்கு காதணிகளை அணிவிக்கலாம். இதோடைய பேர் கர்ண பதக்கம்னு சொல்லுவாங்க. நிறைய கோயிலில் பார்த்துருப்பீங்க, எல்லா சுவாமிகளும் இதை அணிஞ்சிருப்பாங்க. நம்ம கிருஷ்ணருக்கு கர்ண பதக்கங்களை அணிவிக்கலாம். கர்ண பதக்கம் அணிந்த பிறகு அவரோட லுக் இதான். நெக்ஸ்ட் அவருக்கு ஒரு அழகான சின்ன மாலை ஒன்று போடலாம். மாலை அணிந்த பிறகு அவருடைய லுக் இதான். நெக்ஸ்ட் கிருஷ்ணருக்கு திருமண் எனக்கூடிய நாமத்தை நாம் அணிவிக்கலாம். நாமம் எனப்படும் திருமண் அணிவித்த பிறகு கிருஷ்ணருடைய லுக் இதான். அப்புறம் கிருஷ்ணருக்கான நாற்காலிகள் தயாராக உள்ளது. மூணு கிருஷ்ணரையும் ஏஜ் குரூப் ஆர்டரில் வரவேற்கலாம். அதன்படி ஃபஸ்ட்டு வரக்கூடியவர் தவழக்கூடிய கண்ணன் தான். அவரை அவருடைய அரியாசனத்திற்கு வரவேற்கிறோம். ஏஜ் குரூப் ஆர்டர் படி நெக்ஸ்ட் வரக்கூடியது அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணன் தான். அவரை அவருடைய அரியாசனத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நெக்ஸ்ட் யார் வரப்போறான்னு உங்களுக்கே தெரியும். ஆர்டர் படி தேர்டாக வரக்கூடியது நின்று கொண்டிருக்கக்கூடிய ராஜகண்ணன் தான். அவரை அவருடைய சிம்மாசனத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நெக்ஸ்ட் வரப்போகிறது யாருன்னு உங்களுக்கு ஏதாவது கெஸ் இருக்கா? வேற யாரும் இல்லை, நம்ம பிரபு ஸ்ரீராமரும் சீதையும் லக்ஷ்மணன் மற்றும் அனுமன் தான். கிருஷ்ண ஜெயந்திக்கு எதுக்கு ராமர்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இதுக்கு ஒரே வரியில் பதில் சொல்லணும்னா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. ராமரும் கிருஷ்ணரும் வேறு வேறு இல்லை, இருவரும் ஒருவரே என்று உணர்த்த ராமகிருஷ்ணராக அர்ஜுனன் மற்றும் அனுமனுக்கு தரிசனம் தந்ததை உணர்த்தவே ராமரும் கிருஷ்ணருடன் இணைந்துள்ளார். நெக்ஸ்ட் சின்ன சின்ன நாற்காலியில் இரண்டு கண்ணன் இங்கு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வெண்ணெய் பானையுடன் இருக்கக்கூடிய கிருஷ்ணரும் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நம்ம நம்ம அலங்காரம் பண்ண கிருஷ்ணரும் தான். இப்போது அனைவரும் அவங்களுடைய இடத்துக்கு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் டெக்கரேஷன் வேலை தான் இருக்குது. இது வால் ஹேங்கிங் போல் கிருஷ்ணருக்கு முன்னாடி தொங்க விட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். அதை கிருஷ்ணர் முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதோடைய லுக்கை நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் கிருஷ்ணருக்கு பின்னாடி புன்னை மரத்துடைய கிளை வைக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் கிருஷ்ண ஜெயந்திக்காக எங்கள் வீட்டின் வாசலில் போடப்படும் அழகான கோலத்தை பார்ப்போம். கோலம் போடுறது வேற யாரும் இல்லை, என்னோட அம்மா தான்.
கோலம் போட்டதுக்கு அப்புறமான ஃபைனல் லுக் இதான். நெக்ஸ்ட் இதில் கலரிங் ப்ராசஸ் இருக்குது. கோலம் போட்டதுக்கு அப்புறமான ஃபைனல் லுக் இதான். இது நடுவில் கண்ணனுடைய பாதம் இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் கண்ணனுடைய பாதத்தை அரிசி மாவால் வரைஞ்சி கண்ணனை வீட்டுக்குள்ளே அழைத்து வர்ற ப்ராசஸ் தான். எங்கள் வீட்டில் கிருஷ்ணரோட பாதத்தை எப்படி வைப்போன்றதையும் பாருங்கள். வீட்டு வாசலில் இருந்து நம்ம கிருஷ்ணரை பூஜை ரூமுக்கு அழைத்து வந்துட்டோம். டெக்கரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கிருஷ்ணருடைய லுக் இதான். எல்லா கிருஷ்ணரையும் மலர்களால் நாங்கள் அலங்காரம் செஞ்சுருக்கோம். கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான மாடுகளை அவர் அருகே நிற்க வைத்துள்ளோம். இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்திக்கான டெக்கரேஷனை ஒரு விலாகாக பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வித் கிருஷ்ண ஜெயந்தி பூஜாவை பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் பல வீடியோ உங்களை வந்து அடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.